கோயிலில் சாமி தரிசனம் முடித்தவுடன் வெளியே போயிடாதீங்க. ஒரு நிமிஷம் உட்காருவதால் கிடைக்கும் அபூர்வ சக்தி என்னன்னு பாருங்க. கோயிலுக்கு சென்று இறைவனை வழிபடுகிறோம். அதன் பிறகு சிறிது நேரம் கோயிலில் அமர்ந்துவிட்டு செல்வதை பார்த்திருப்போம். இதற்கு என்ன காரணம் என்று தெரியுமா? கோயில்களில் கட்டுமானம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. கோயில்களை நம் முன்னோர்கள் மிகவும் ஆராய்ந்தே கட்டியிருக்கிறார்கள். பூமியின் காந்த அலைகள் அதிகம் பரவக்கூடிய இடத்தில் அமைந்திருக்கும் அல்லது கோயிலில் இருக்கும் நல்ல அதிர்வுகள் அந்த ஆற்றலை ஈர்க்க உதவியாக அமையும். ஒரு மனிதனின் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான இந்த ஒரு நல்ல ஆற்றலை உள்வாங்க வேண்டும் என்பதற்காகத்தான் கோயிலில் நாம் அதிக நேரம் செலவிடும்படியான வழிபாட்டு முறைகளை உருவாக்கி இருக்கிறோம். கடவுளுடைய ஆசிர்வாதம் கிடைப்பது என்பது நமக்கு ஏதோ ஒரு பொருள் கிடைக்கப் போவதை போன்று அல்ல. ஆசி என்பதே நல்ல ஆற்றலை நாம் பெறுவதுதான். இதனை ஒட்டியே அனைத்து வழிபாட்டு சடங்குகளும் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஆலயத்தில் ஏற்றப்படும் தீபம் மென்மையான கதகதப்பை நேர்மறை ஒளியின் ஆற்றலை வழங்குகிறது. கற்பூரம், தூபம் போன்ற வாசனை பொருட்கள் நல்ல வேதியியல் மாற்றத்தையும் நமக்குள் நிகழ்த்துகிறது. இதுபோல் அனைத்து நல்ல அம்சங்கள் நிறைந்த இடத்தில் நாம் இன்னும் அதிகமான நேரம் இருக்க வேண்டும் என்பதே தாத்பரியம். அதனாலேயே கோயிலில் தரிசனத்திற்கு பிறகு சில நிமிடங்கள் அமர வேண்டும் என்கின்றனர். இதற்கு இன்னும் சில காரணங்களும் இருக்கிறது. கோயிலில் தரிசனத்திற்கு பின்பாக பிரகாரத்தை சுற்றி வரும் பழக்கம் நம் தென்னகத்தில் அதிகம் உண்டு. முந்தைய காலங்களில் கோயில்களில் மிக பிரம்மாண்டமானதாக இருக்கும். அதேவேளை பதினொன்று பதினைந்து துவங்கி இன்னும் அதிக எண்ணிக்கையில் சுற்றி வருவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். அப்போது பிரதட்சணம் முடிந்த பின் ஓய்வாக அமர்வது ஒரு வழக்கமாக இருந்தது. அடுத்து கோயில்களில் சில நேரம் அமர்வதால் நண்பர்கள், குடும்பத்தார், தெரிந்தவர் போன்றவர்களோடு சிறிது நேரத்தை செலவிடலாம். இது உறவுகள் மேம்படும். பிரார்த்தனை என்ற சொல்லில் பிரா என்பது சிறந்த, சிறப்பான, உயர்ந்த என்பதையும், ஆர்த்தனா என்பது கோரிக்கை என்பதையும் குறிக்கிறது. சிறப்பான, உயர்வான ஒரு விஷயத்தை இறைவனிடம் அருளும்படி கேட்பதே பிரார்த்தனையாகும். கோயிலுக்கு சென்றதும் கண்களை திறந்து இறைவனை கண்டு மனதார வேண்டிக் கொள்வதாகும். கண்களை திறந்து இறைவனுக்கு செய்யப்பட்டுள்ள அழகிய அலங்காரங்களை கண்குளிர கண்டு அந்த அழகை அப்படியே மனதில் நிறுத்தி பார்க்க வேண்டும். சுவாமி தரிசனம் முடித்த பிறகு கோயிலுக்கு வெளியில் பிரகாரத்தில் அமரும் போதுதான் கண்களை மூடி தியான நிலைக்கு செல்ல வேண்டும். இறைவனை எந்த கோலத்தில் நீங்கள் கண்டீர்களோ அந்த கோலத்தை கண்முன் கொண்டு வந்து இறைவனிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்தந்த காரணங்களுக்காகத்தான் நாம் கோயிலில் அமர்ந்து சிறிது நேரம் தியானித்து இறைவனை ஆழ்ந்த சிந்தனையில் வைத்து பார்ப்பதன் மூலம் இறைவனின் நெருக்கம் கூடும் என்பதே காரணமாகும்.